அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் ஏக்கரா ஒன்று விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்குறோமுங்க. வாங்க லேண்டை பார்க்கலாமுங்க. பாருங்கள், இந்த கல் நெட்டிக்கு பாருங்க, இதுலேருந்து ஆரம்பிக்குதுங்க. ஃபுல்லாக அந்த லாஸ்ட் வரப்பு வரைக்கும் ஒன்றே கால் ஏக்கராங்க. வாங்க லேண்டுக்குள்ளே போய் பார்க்கலாமுங்க. இதுதான் லேண்டுங்க, சூப்பரான லேண்டுங்க. ரோடு பேஸ் ஒன்றே கால் ஏக்கராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடிக்கு மேலே வருங்க. இரநூறுலேருந்து இரநூத்தம்பது அடி வருங்க. அந்த லாஸ்ட் அந்த தென்னந்தோப்பு வரைக்கும் வருங்க. அப்படியே வீடியோலேயே பாருங்கள். நல்ல ஒரே மட்டமான பூமி. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. பக்கத்தில் ஐம்பது லட்சத்துக்கு முடிஞ்சிருக்குதுங்க. பாருங்க, இந்த வரப்போட்டுறது வந்து முடிஞ்சிருச்சுங்க. அதை ஒட்டுன மாதிரி தான் நம்ம பார்க்குறோமுங்க. மொத்தம் வந்து ஒன்றே கால் ஏக்கரா இருக்குது. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஐம்பது சென்ட் அல்லது எழுபது சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. இல்லை ஃபுல்லாக எனக்கு ஒன்றே கால் ஏக்கரா தேவைப்பட்டாலும் நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. நல்ல பூமிங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜு, தென்னந்தோப்பு எல்லாமே தெரியுதுங்களா வீடியோவில். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. நல்ல ஒரு க்ரீனான ஏரியா. இந்த லேண்டு வாங்கி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கலாம். ஒரு கம்பெனி மாதிரி கட்டுறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சம சதுரமாக இருக்குது. சூப்பரான லேண்டு. இன்றைக்கி வாங்கும்போது பார்த்தா விலை அதிகமாக தான் தெரியுங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை விட அதிகமாக போயிடும் விலை. பூமி வந்து பார்த்திங்கன்னா டிமாண்டில் இருக்குதுங்க. நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு இருக்கிறனால பூமி ஏறிக்கிட்டே இருக்குதுங்க. அதனால் இந்த மாதிரி பூமியெல்லாம் வாங்கி ரோட்டு மேலே போட்டிங்கன்னா நல்லா க்ரோத் கிடைக்கும் உங்களுக்கு ரீசேல் பண்ணும்போது. இல்லை கொஞ்ச நாள் கழித்து வச்சிங்கனாவே பார்த்தீங்கன்னா பூமி ஏறிட்டே தான் இருக்குதுங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா பூமிங்கிறது வந்து இறங்காதுங்க. இந்த தென்னை மரத்து வரைக்கும் வருங்க, ஸ்கொயராக வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபென்சிங் மட்டும் போடணுன்னாலும் போட்டுக்கலாமுங்க. சூப்பரான பூமிங்க. வருங்க, சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. வரும் இந்த கல்லுத்தான் வந்து பார்டருங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. நம்பர் நோட் பண்ணிக்கங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.